ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சளி, இருமல், காய்ச்சல் இது மாதிரி எது இருந்தாலும் சூப்பரான ஒரு சூப்பு தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஆமாங்க, முருங்கைக்கீரை வச்சு நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு தாங்க. இது உடம்பு வலி, கை கால் வலி, சளி, கா இருமல் எதாக இருந்தாலும் சூப்பரான இந்த ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இது பண்ணுறதுக்கு நான் முருங்கைக்கீரையை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, இடித்த சின்ன வெங்காயம் பத்து பல், சின்ன வெங்காயம் பத்து பல், பூண்டு நாலு பல் இடித்து சேர்த்துக்கிறோம். இது கூட வந்து நம்ம சீரகம் மிளகும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா இடித்து மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அளவாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே சேர்த்திடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து கீரை நிறைய மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போது தண்ணி நிறைய ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், விசில் நல்லா விட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த கீரை நமக்கு தேவையில்லை, இந்த தண்ணி மட்டும்தான் தேவை. நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. வடித்து எடுத்து அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் குடிக்க. ட்ரை பண்ணி.